எம்ஜிஆரை இழிவாக பேசிய ஆ.ராசாவை திமுக கண்டிக்கவில்லை. கோவையில் எஸ் பி வேலுமணி புகார். எம்ஜிஆர் குறித்து இழிவாக பேசிய ஆ.ராசாவை கண்டித்து அவிநாசியில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம் தொடர்பாக kovai தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் kovai AIADMK அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி,
நம்முடைய கழகத்தின் நிறுவன தலைவர், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், சத்துணவு திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்கள் தந்து குடிசைக்கு மின்விளக்கு, இலவச வேஷ்டி சேலை என்று பல்வேறு திட்டங்கள் தந்து ஒப்பற்ற தலைவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற வரையில் கருணாநிதியால் தலை தூக்கவே முடியவில்லை. எப்ப கட்சி ஆரம்பிச்சு அதோட திமுக அவ்வளவுதான் என்று வெற்றி மட்டுமே சந்தித்த ஒப்பற்ற தலைவர். அமெரிக்கா மருத்துவமனையில் படுத்துக் கொண்டு வெற்றி பெற்ற ஒப்பற்ற தலைவர். இன்னைக்கு அனைத்து தரப்பினாலும் எல்லா கட்சியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேர் சொல்லாம யாரு கட்சி ஆரம்பிக்க முடியாது, அவர் பேர் சொல்ல அரசியல் பண்ண முடியாது. அப்படி ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய கடவுளாக இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இன்றைக்கு ஸ்பெக்ட்ரம் புகழ், இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கு அண்ணன் சொன்னது போல மாவட்ட செயலாளர் பேசும்போது சொன்னாங்க, இது நம்முடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியாருடைய தாயார், நமக்கு எல்லா தாயார், அந்த அவங்களை விமர்சித்தார். அதே போல இன்றைக்கு தெய்வமாக அனைவரும் போற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஒரு மோசமான வார்த்தை சொல்லி இன்றைக்கு விமர்சித்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லாருமே எதிர்ப்பு கடுமையாக கிளம்பி இருக்கிறது. ஆனால் இதுவரையிலும் திமுக தலைவர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவரும் தலைவர் சொல்லித்தான் அரசியல் நடத்துறார். எம்ஜிஆர் அவர்களை பெரியப்பான்னு சொல்றாரு, இதெல்லாம் பேசுறாரு தேர்தல் நேரத்துல. ஆனால் இதுவரை ராஜாவை கண்டிக்கல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் கடன் இருக்கும் பொழுது எங்கள் தங்கம் என்ற திரைப்படத்தை நம்முடைய தலைவர் அவர்களும் புரட்சித் அம்மா அவர்களும் பணமே வாங்காம அன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு அவரு நடிச்சா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து படுத்து இந்த படம் பார்ப்பாங்க டிக்கெட் வாங்குறதுக்கு. அந்த மாதிரி அவர் ஒரு வீதியில வந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவர் சாப்பாடுன்னு படுத்துக்குவாங்க, எப்ப வராருன்னு சொல்லி போட்டு. அப்பேற்பட்ட தலைவர் புரட்சி நடிகர். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அப்பொழுது திமுக ஆட்சி வருவதற்கு காரணமா இருந்தவர். அறுபத்தி ஏழு திமுக ஆட்சிக்கு வரல நம்ம தலைவர் தான் காரணம். இன்னைக்கு சுடப்பட்ட தலைவருடைய படத்தை போட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. திமுக வளர்த்தவர் பொருளாளராக, திமுக கட்சியிலே பொருளாளராக இருந்தார். இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். திமுகவை வளர்த்த பெருமை எம்ஜிஆர் அவர்கள். இது அறிஞர் அண்ணா அவர்களே சொல்லியிருக்கார். நம்முடைய தலைவரை இவருடைய முகத்தை காமித்தால் போது முப்பது லட்சம் வாக்குகள் விழுகும் என்று அறிஞர் அண்ணா அவர்களே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து சொன்னவர். இவருடைய ஒப்பற்ற தலைவராக இருந்த உட்கார வைங்க அவரு, விவசாய கட்சி தலைவர் உட்கார வைங்க, அவர் மேடையில் உட்கார வைங்க அவர். அப்படி ஒப்பற்ற தலைவராக என்று அவரை பத்தி இப்படி ஒரு மோசமானது அதை திமுக கடுமையாக கண்டிச்சிருக்கணும். கண்டிப்பாக இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இதுக்கு முடிவு சொல்லுவார்கள். நீலகிரி மாவட்ட மக்கள், நீலகிரி பாராளுமன்ற தொகுதி மக்கள் கண்டிப்பா அந்த பாடத்தை புகட்டுவார்கள், எந்த மாற்று கருத்து கிடையாது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஒருவர் பேசினால் அதுக்கு பதிலடி நம்முடைய தொண்டர்கள், பொதுமக்கள், பொறுப்பாளர் எப்படி கொடுப்பாங்க என்று அங்க காமிக்கும். இவர் திரண்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, ஒரு நியாயம் இல்லாமல் ஒரு மோசமான வார்த்தையில் ஒரு நல்லவர்கள் யாரும் பேச மாட்டார்கள். திமுக யாரும் நல்லவர்களே கிடையாது. இது மட்டுமல்ல, கருணாநிதி குடும்பத்தையே வாழ வைத்த, கருணாநிதியை முதலமைச்சராக்கிய நம்முடைய தலைவர், கருணாநிதி முதலமைச்சர் தலைவராக தான் இருந்தார். அவர் ஒப்பற்ற தலைவர். அவரை பற்றி பேசியிருக்காங்க. திரண்டு வர வேண்டும் என்று கேட்டு, அதே போல புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள், புனித பிறந்தநாள் உங்களுக்கு தெரியும். அந்த பிறந்த நாள்ல எப்பவுமே சிறப்பா நம்ம வந்து உங்களுக்கு தெரியும் அதிகமாக நலத்திட்டங்கள் கொடுப்போம். இருபத்தி நாலாம் தேதி வருது எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் நீங்கள் எல்லாம் என்ன முடியுமோ சக்திக்குட்பட்டு ஒரு அன்னதானம், ஒரு நலத்திட்டங்கள், ரத்த தான முகாம் என்று நான் ஒவ்வொரு பிறந்த நாளில், அம்மாவுடைய பிறந்த நாளில் நானே ரத்த தானம் கொடுப்பேன். இதுவரை கொடுத்துட்டு இருக்கிறோம், இந்த வருடம் கொடுக்க போறோம். ஆகவே அம்மாவுடைய பிறந்த நாளில் சிறப்பாக இருக்கணும். ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் திமுக வந்து ஒரு யூடியூப் சேனல்ல சில பத்திரிகைகளை வச்சு அவங்க வந்து விமர்சனம் பண்றாங்க. அவங்க அதே வேலை, எந்த திட்டம் செய்யாம விமர்சனம் பண்றதுல வேலை. ஆனா இன்னைக்கு அந்த பத்திரிகை வந்து ரொம்ப மிக கண்டிப்பா இந்த கூட்டத்துல நாங்க எல்லாம் வந்து கடுமையான இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இத்தனை திமுக எப்பவுமே விமர்சிக்காத அண்ணா திமுக மட்டும் அண்ணா திமுக கொண்ட திட்டங்களை விமர்சிக்கக்கூடிய தினமலர இந்த கூட்டத்துல கடுமையா நாங்கள் கண்டனம் தெரியும். coimbatore தினமலர் நமக்கு வந்து ஊடகங்கள் சப்போர்ட் இல்லை, மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. தேர்தல் எப்ப வந்தாலும் அண்ணா திமுக வரணும், எடப்பாடி முதலமைச்சர் தெளிவா இருக்காங்க. இந்த மாற்று கருத்து கிடையாது. நமக்கு இருக்கிற தொண்டர் படை, நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், கூட்டணியை நம்முடைய பொதுச்செயலாளர் பார்த்துக்க ஒன்றும் மாற்று கருத்து இல்ல. நீ பத்திரிகையாளர் நம்பாதீங்க, நல்ல கூட்டணி வரும், நம்முடைய தலைவர் நல்ல மாற்று கருத்து இல்ல. ஆனா நம்முடைய பெரிய கட்சி, நம்ம கட்சி பார்த்தே பயப்படுறாங்க. இன்னைக்கு திமுக சர்வேல நம்ம கட்சி யாருன்னா நம்மளே பலமா இருக்கிறோம், அதுதான் அவங்களுக்கு பயம், அதெல்லாம் நம்மளை கிளப்புறாங்க. அதாவது இன்னும் தேர்தல் அறிவிக்கல, இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடத்தல, ஆனால் பாத்தீங்கன்னா யாரும் வரல, அவர் வரல, இப்படி வரல, இப்படி எல்லாம் தப்பு தப்பா கிளப்பி விடுறாங்க. இது வந்து அப்படியே நம்ம தொண்டர்கள் சோர்வடைக்கிறோம். அதெல்லாம் யார் நம்ம தொண்டர்கள், தொண்டர்கள்லாம் சோர்வடைய மாட்டார்கள். அண்ணா திமுக தொண்டர் தொண்டர்கள், புரட்சி எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி அம்மா அவர்கள், சிங்க நிகர் தலைவி, வீர தொண்டர்கள், மக்களுக்கான பாடுபடக்கூடிய தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம். ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், ஒரு வார்டு கவுன்சிலரோட இறங்கி போய் பணியாற்ற வாங்கக்கூடிய கட்சி இருக்கு. திமுக கட்சியில ஒரு கவுன்சிலர் நீங்க பார்க்க முடியாது. இதான் நல்லா ஒரு கவுன்சிலரே மந்திரி மாதிரி இருப்பாங்க. இதான். ஆகவே கண்டிப்பாக நமக்கு எதிரி திமுக நீங்க சிறப்பான முறையில கண்டிப்பாக இன்னையிலிருந்து நமக்கு தேர்தல் ஆரம்பிச்சு நினைச்சுங்க. ஆர்ப்பாட்டம், திருமண பிரச்சாரம், அம்மாவுடைய பிறந்த நாள், நம்முடைய எலெக்ஷனுடைய வேலை இப்பவே ஆரம்பிச்சாச்சு. கண்டிப்பாக பொதுச் செயலாளர் அவர்கள் யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் ரெட்டலை சின்னம் வெல்ல வேண்டும், நம்ம கூட்டணியில் கூடிய சின்னங்கள் வெல்ல வேண்டும். எப்ப தேர்தல் வந்தாலும் ஒட்டுமொத்த மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி முதலமைச்சரா வருவார் சட்டமன்ற.
kovai மாநகர் மாவட்டம், kovai வடக்கு மாவட்டம், kovai தெற்கு மாவட்டம் ஒருங்கிணைந்த kovai மாவட்ட கழகத்தின் சார்பாக பொறுப்பாளர்கள் செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றது. சமீபத்திலே நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் எங்களது நிறுவன தலைவர் சத்துணவு திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்கள் தந்து இன்றைக்கும் அனைத்து தரப்பு மக்களிடமும் இன்றைக்கு கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய ஒப்பற்ற தலைவராக, ஏழைகளின் தலைவராக தலைவராக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் உலகத்தில் வாழ்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களின் நெஞ்சங்களே குடியிருக்கக்கூடிய தலைவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி ஒரு மோசமான வார்த்தையிலே இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் பேசியுள்ளார்கள். அதை ஒட்டுமொத்தமாக அதிமுக தொண்டர்கள், மூத்த நிர்வாகிகள், பொதுமக்கள் இன்னைக்கு அனைவரும் கடுமையாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அவிநாசியிலே ராஜா அவர்களையும் அதை கண்டிக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கண்டித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலே புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது ஒன்பதாம் தேதி. அதற்காக அந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி நடத்துவது என்று இங்கே ஆலோசனை கூட்டங்கள் நடந்தது. அதே போல வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி எங்களெல்லாம் உருவாக்கிய மாபெரும் தலைவி அற்புதமான திட்டங்கள் தந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து தன் உயிரை கொடுத்த உட்பட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஆறாவது புனித பிறந்த நாள் விழாவை சிறப்பான முறையிலே மக்கள் தினமாக நலத்திட்டங்களுடன் எப்படி கொண்டாடுவது என்ற ஆலோசனை நடந்தது. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சி நடக்கக்கூடிய திட்டங்கள் எதுவும் kovai மாவட்டத்துக்கு வருவதில்லை. அதே போல மூன்று வருடமாக kovai மாவட்டத்தை புறக்கணித்திருக்கிறது. அம்மா தந்த திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என்று கடுமையான விலையேற்றம் நடத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். ஆகவே அதையெல்லாம் கண்டித்து மாபெரும் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் kovai வடக்கு மாவட்டம், kovai மாநகர் மாவட்டம், kovai தெற்கு மாவட்டம் சார்பாக பதினோரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள், பேரூராட்சிகள் என்று ஒவ்வொரு ஊரிலும் நடக்க இருக்கிறது. அதை எப்படி நடத்துவது என்று அந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஆகவே இப்ப இருக்கின்ற சூழ்நிலையிலே நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டமும் தெருமுனை பிரச்சார கூட்டமும் பிரதான கூட்டமும் சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்று ஆலோசித்தோம். நாடாளுமன்ற தேர்தலிலே எடப்பாடியார் தலைமையிலே கண்டிப்பாக நாற்பதும் வெல்வோம். எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டுகள் அதை வளர்ச்சி கொடுத்து இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் கோவையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள், எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதே போல தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது புரட்சித்துறை அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் புரட்சித்துறை எம்ஜிஆர் அவர்களும். ஆகவே இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக எப்ப தேர்தல் வந்தாலும் சட்டமன்ற தேர்தல் வந்தால் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்று கூறி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி. மாவட்ட ஆட்சித்தலைவரை பாத்தீங்கன்னா இன்றைக்கு குறிப்பா ஒரு திமுக மாவட்ட செயலாளர்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து ஒரு அரசாங்க திட்டங்களை துவக்கி வைக்கிறாங்க, பூமி பூஜை போடுறாங்க. அதே போல அண்ணா திமுகவுடைய தலைவர்கள், அதாவது மக்களிடம் செல்வாக்கு பெற்று நல்ல திட்டங்கள் தந்து மக்களோட மக்களாக பழகி சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவர்களை எல்லாம் இன்றைக்கு அவங்க போய் அதிகாரிகள் சொல்லி அதிகாரிகள் அவருடைய பேச்சை கேட்டு ஒரு திமுகவுடைய தலைவர்களாக பொறுப்பாளராகவே சில அதிகாரிகள் மாறிட்டாங்க. அப்படி அவங்க நோட்டீஸ் கொடுத்து சில தலைவர்களை நீக்குவது, அதே போல அவருடைய அதிகாரத்தை குறைப்பது என்று பல்வேறு பிரச்சனை கடுமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கோவை மாவட்டத்துக்கு மூன்று ஆண்டு காலமாக எந்த திட்டமே வரல. நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள், நாங்கெல்லாம் துவக்க திட்டங்களை முடிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த திட்டங்களை முடிக்க கோரியும், அதே போல குடிநீர் பிரச்சனை நாங்கள் இருக்கும்போது நிறைய தண்ணி வாங்கி கொடுத்தோம். மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கணும், அந்த திட்டங்கள் துவக்கி வச்சோம். அதை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வேகமா முடிச்சிருக்கணும். முடிக்கிறது மட்டுமல்ல, அதிகமான குடிநீர் எல்லா பக்கம் சிறப்பாக வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு குடிநீரே கடுமையா இருக்குது, நிர்வாக திறமையே இல்லை. பாத்தீங்கன்னா அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும், மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும், திட்டங்கள் வர வேண்டும். எல்லா சாலையிலும் பழுதடைந்து இருக்கிறது. அதுக்கெல்லாம் உண்ணாவிரதமே நாம் இருந்தோம். ஆகவே இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவரை பல முறை சந்தித்து கடிதம் எழுதுகிறோம். அதே போல் நிறைய முறை கடிதம் அனுப்பி கொண்டிருக்கிறோம், நிறைய முறை தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பக்கம் நிறைய பிரச்சனைகளை மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த பிரச்சனையெல்லாம் களைவதற்காக நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறோம். அவர் சென்னையில் இருக்கிறார்கள். அநேகமா நாளைக்கோ இல்லை அடுத்த தேதி கொடுத்து விடுவார். அப்ப சந்திச்சு மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைப்பது.